உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். கர்த்தரின் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும்போது யாரிலும் மேன்மையாக வைப்பார்? பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும். கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்கள் எங்கெங்கே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்? பட்டணத்திலும் வெளியிலும். கர்ப்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் எப்போது ஆசீர்வதிக்கப்படும்? கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது. கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது எவைகளின் பலன் ஆசீர்வதிக்கப்படும்? மிருக ஜீவன்கள். கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது கூடையும் மாப்பிசைகிற தொட்டியும் எப்படி இருக்கும்? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்? வருகையிலும் போகையிலும். கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் யாரை முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார்? சத்துருக்களை. யாருக்கு எதிராக ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள்? கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்கள். தமது வழிகளில் நடப்பவர்களை கர்த்தர் எப்படி நிலைப்படுத்துவார்? பரிசுத்த ஜனமாக. கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது எது தரிக்கப்பட்டதை ஜனங்கள் காணுவார்கள்? கர்த்தருடைய நாமம். கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது எவைகளில் பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்? கர்ப்பத்தின் கனி, மிருக ஜீவன்களின் பலன் மற்றும் நிலத்தின் கனி. கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது எது திறக்கப்படும்? நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கொடுப்பாய், நீயோ டேஷ் வாங்காதிருப்பாய். கடன். வேறே தேவர்களை சேவிக்கும்படி சாயாமல் இருந்தால் கர்த்தர் வாலாக்காமல் டேஷ் தலையாக்குவார்.
எதை சேவிக்கும்படி சாயாமல் இருக்கும்போது கர்த்தர் கீழாக்காமல் மேலாக்குவார்? வேறே தேவர்களை. கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடாமல் இருக்கும்போது வந்து பலிப்பது என்ன? சாபங்கள். கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடாதவர்கள் பட்டணத்திலும் வெளியிலும் எப்படி இருப்பார்கள்? சபிக்கப்பட்டு இருப்பார்கள். எதற்கு செவிகொடாதிருந்தால் கூடையும் மாப்பிசைகிற தொட்டியும் சபிக்கப்படும். கர்த்தருடைய சத்தத்திற்கு. கர்த்தருக்கு செவிகொடாவிட்டால் கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் எவற்றை வரப்பண்ணுவார்? சாபம், சஞ்சலம் மற்றும் கேடு வரப்பண்ணுவார். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை கர்த்தர் நிர்மூலமாக்கும் மட்டும் அவர்களை எது பிடித்து கொள்ளும்? கொள்ளை நோய் பிடித்து கொள்ளும். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் அழியும் மட்டும் அவர்களை பின்தொடர்வது எது? ஈழை, காய்ச்சல், உஷ்ணம், எரிபந்தம், வறட்சி, கருக்காயி மற்றும் விஷப்பனி. கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு வானம் எப்படி இருக்கும்? வெண்கலமாயிருக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு எது இரும்பாயிருக்கும்? பூமி. கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் கர்த்தர் மழையை எப்படி பெய்ய பண்ணுவார்? புழுதியும் மண்ணுமாக பெய்ய பண்ணுவார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களின் பிணம் எவைகளுக்கு இரையாகும்? ஆகாயத்து பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் இரையாகும். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை குணமாகாதபடி எவைகளினால் வாதிப்பார்? எகிப்தின் எரிபந்தமான ப பருக்கள், மூலவியாதி, சொறி மற்றும் சிரங்கு. கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை எவைகளினால் வாதிப்பார்? புத்தி மயக்கம், குருட்டாட்டம் மற்றும் மனத்திகைப்பு. குருடன் அந்தகாரத்தில் தடவித் திரிகிறது போல யார் தடவித் திரிவான்? கர்த்தருக்கு செவிகொடாதவன். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் உதவி செய்வாரில்லாமையால் எப்படி இருப்பார்கள்? ஒடுக்கப்படுகிறவனும் பறிகொடுக்கிறவனுமாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு செவிகொடாதவனின் குமாரனும் குமாரத்தியும் யாருக்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள்? அந்நிய ஜனங்களுக்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள்.
கர்த்தருக்கு செவிகொடாதவனுடைய எவைகளை அந்நிய ஜனங்கள் புசிப்பார்கள்? நிலத்தின் கனி, பிரயாசத்தின் எல்லா பலனையும். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் சகல நாளும் எப்படி இருப்பார்கள்? ஒடுக்கப்பட்டும் நொறுக்கப்பட்டும் இருப்பார்கள். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை முழங்கால் மற்றும் தொடைகளில் எவைகளால் வாதிப்பார்? கொடிய எரிபந்த பருக்களால் வாதிப்பார். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை கர்த்தர் எங்கே போக பண்ணுவார்? அவர்களும் பிதாக்களும் அறியாத ஜாதிகளிடம் போக பண்ணுவார். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் அந்நிய ஜனங்களுக்குள் எப்படி இருப்பார்கள்? பிரமிப்பும் பழமொழியும் பரியாச சொல்லுமாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் விதைக்கும் விதைகளை பட்சிப்பது எது? வெட்டுக்கிளி பட்சிக்கும். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் பயிரிடும் எவைகளை பூச்சி தின்றுவிடும்? திராட்சை தோட்டங்களை. கர்த்தருக்கு செவிகொடாதவர்களுடைய ஒலிவ மரங்களின் டேஷ் உதிர்ந்து போகும். பிஞ்சுகள் உதிர்ந்து போகும். யாருடைய குமாரரும் குமாரத்திகளும் சிறைப்பட்டு போவார்கள்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிகொடாதவர்கள் சிறைப்பட்டு போவார்கள். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களின் மரங்களையும் நிலத்தின் கனிகளையும் பட்சித்து போடுவது எது? விட்டில் பூச்சி. கர்த்தருக்கு செவிகொடாதவர்களுக்கு வரும் சாபங்கள் என்றென்றைக்கும் எப்படி இருக்கும்? அடையாளமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் அழிந்து தீருமட்டும் சத்துருக்கள் அவர்கள் கழுத்தில் எதை போடுவார்கள்? இரும்பு நுகத்தடியை போடுவார்கள். கர்த்தருக்கு செவிகொடாதவர்களை சத்துருக்கள் நெருக்குகையில் அவர்கள் எதை தின்பார்கள்? கர்ப்பக்கனியாகிய புத்திர புத்திரிகளின் மாமிசத்தை தின்பார்கள். நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படி நடக்க கவனமாயிராவிட்டால் கர்த்தர் எவைகளால் அதிசயமாய் வாதிப்பார்? நீங்காத பெரிய வாதைகளாலும் கொடிய ரோகங்களாலும். இஸ்ரவேலர் எப்பொழுது கொஞ்ச ஜனமாய் போவார்கள்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிகொடாமற் போகும்போது. கர்த்தருக்கு செவிகொடாதவர்களுக்கு சந்தேகத்தில் ஊசலாடுவது எது? ஜீவன்.
கர்த்தருக்கு செவிகொடாதவர்கள் சத்துருக்களுக்கு யாராய் விற்கப்படுவார்கள்? வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.